simam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கோச்சாரத்தில் அவர் மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிப்பார். மூலம்னாலே கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்கு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கார். உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இந்த மாதம் இருக்கும். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, அல்லது ட்ராவல் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், சுவாமி தரிசனம் பண்ணுவீங்க. இதுவும் நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் அத்தனை கிரகங்களும் இருக்குது. பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமையே இந்த மாதம் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அவர் 4ஆம் இடத்துல இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா கேட்டை, விருச்சிகம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை அனுச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இதெல்லாமே ஓரளவுக்கு நார்மலான பலன்கள் தான் இந்த மாதம். ஆக இந்த மாதம் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். புதுசாக எதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துமே அவருடைய ரெண்டு நல்லா யோசித்து செயல்படுங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் நான் முதலே சொன்னேன் என்டர்டைன்மெண்ட்னு, இன்னொரு பக்கம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். இந்த மாதம் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. இந்த மாதம் யாருக்காவது நீங்கள் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பார்க்கும் வேலையில் லீவ் போடணும், அல்லது வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலங்கள் இருக்குது. அதற்காக உங்களுக்கு சர்வீஸ் இல்லாமல் இல்லை, வேலை இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது, ப்ராப்ளமும் இருக்குது. ஆகையினால இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலைன்னா பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, பின்னாடி நடக்கும். எதிர்பார்த்த செய்திகள் டிலே ஆச்சுன்னா ரொம்ப நல்லதுன்னு நினச்சிங்க. உறவினர்களால் ஒரு பக்கம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா அதுவும் சந்தோஷம்தான். ஆக எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினைங்க இந்த மாதம் முழுவதும். இதுதான் பிரதானமாக இந்த மாதம் நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம்.
எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப ஒரி பண்ணாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் ரிலாக்ஸாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் நோய் இருக்குன்னா நோயுடைய தன்மை இந்த மாதம் குறையும். அல்லது பெருசாக பெரிய கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் வாழ்க்கை பிரகாசம், அரசியலில் நன்மை, அரசியலால் உங்களுக்கு ஏற்றங்கள், உங்களுடைய தொண்டர்களால் மகிழ்ச்சி, இதெல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்க, இந்த மாதம் ரிசல்ட் வரலன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுமே இந்த மாதம் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சிவில் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, எனி இண்டஸ்ட்ரியல் லைனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. உங்களுக்கு தொழிலில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை இருந்தால் கூட, தொழில் விட்டு விட்டு நடந்தால் கூட இந்த மாதம் வருமானத்துக்கு குறைவு வராது. ஸோ இந்த மாதத்தில் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபையர், காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்னேன், கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, வேலையை திருப்திகரமாக பண்ணுங்கள். உங்களுடைய கொலீக்ஸோட சப்போர்ட் பண்ணி போங்க. அப்போ தான் உங்கள் சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வேலை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு, அவருமே புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாருக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க, கடன் கொடுக்காதீங்க. எதுவுமே திரும்ப வரப்போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக உங்கள் கண் முன்னாடியே பணம், பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள், திருடு போவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது, கவனம். இந்த மாதத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு பகவான், அவரும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். கம்பெனி மாறுறதா இருந்தால் மாறுங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதா இருந்தால் போடுங்க. ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக other state, other country, abroad move பண்ணுறவங்க மூவ் பண்ணுங்கள். உங்களுடைய ராசியை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் எல்லா விஷயத்துலையும் கவனம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு, அவரும் சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு பகவான் லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் நான் முதலே சொன்ன மாதிரி இருந்தால் கூட எதிர்பாராத தெய்வ தரிசனமும் உங்களுக்கு அமையும். அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அப்பா மட்டும் இல்லை, அம்மாவுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ அங்கெல்லாம் துர்க்கையுடைய வழிபாடு தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.